First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஜியோட ஷோ. ஜியோட ஷோ அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்க எதிர்பார்க்கலாம். ஆனால் வந்து என்னென்னா, அமெரிக்கா போனார்ல ஜி, அப்போ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்த்தீங்களா. மூன்று நாளுக்கு வந்து அமெரிக்காவே களை கட்டுச்சு. ஒரு ஒரு நாள் வந்து யோகாவில் கலக்கினார். அதான் ஐநாவுடைய கிரவுண்டு ஒன்று இருக்கும். என்ன, அதாவது ஐநாவோட கூட்ட அரங்கம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதில் உள்ளரங்கம் இருக்குது, வெளியரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் தான் பிரம்மாண்டமான ஒரு ஷோவை நடத்தினார் ஜி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏராளமான மக்கள் வந்து இங்கே பார்த்து ரசித்தாங்க. அவரே ஒரு என்டர்டெய்னராக, அதாவது அவரே வந்து ஒரு பங்களிப்பாளராக இருந்து அவர் வந்து யோகாலாம் செஞ்சு காட்டினார். இன்னொரு நாள் வந்து அங்கே உள்ள நாடாளுமன்றத்தில் பேசினார். பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு முறை கை தட்டினாங்க, இருபத்தி நாலு முறை எந்திரிச்சு நின்னாங்க, பலர் எந்திரிச்சு கும்பிட்டாங்க. பாரத் மாதா கி ஜே, வந்தே மாதரம் இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த விஷயத்தில் எதற்காக ஜி வெளிநாடாக போகிறாரு, அங்கே போய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில் வருது, எதற்கு வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்லாம் இவரை இந்த மாதிரி வரிசையாக கூப்பிட்றாங்க? ஒரு நாள் இப்போ விருந்து கூப்பிடுவாங்க. இப்போ தீபாவளி, இப்போ நம்ம சொ சொந்தக்காரங்களாம் பார்த்திங்கன்னா, இல்லை வேறு யாரும், இப்போ நம்ம சாதாரண மனிதர்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, தீபாவளிக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, பொங்கலுக்கு வாங்க, ஆடிக்கு வாங்க, அமாவாசைக்கு வாங்க, இல்லை ஏதாவது கிடா வெட்டுறோம் வாங்க, விருந்துக்கு வாங்க இப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் தொடர்ந்து தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் இல்லாமல் மாட்டு பொங்கலுக்கும் ஒருத்தர் கூப்பிட்றாங்க, இன்னொருத்தர் கூப்பிட்றாரு, அதுக்கப்புறம் மூணாவது நாள் வந்து காணும் பொங்கலுக்கு ஒருத்தர் கூப்பிட்றாரு அப்படின்னு வச்சுக்கலேன். வரிசையாக எதுக்குடா கூப்பிட்றாங்க இது, அது இந்த டைமில் அப்படின்றதுல தான் பெரிய சூட்சுமமே அடங்கியிருக்கு. அதுதான் ஜியோடைய மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சி வருடத்துக்கு முன்பு எப்படி பிரச்சாரம் நடக்கும் அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் டிவி கிடையாது, ரேடியோ மட்டும் இருந்த காலம், தூர்தர்ஷன் இருந்தது. இருந்தாலும் அதிலெல்லாம் பிரச்சாரத்தெல்லாம் போட மாட்டாங்க. அதே மாதிரி பேப்பரில் வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணால் கூட எழுத்துக்களாக தான் இருக்குமே தவிர படங்களாக நீங்கள் பார்க்க முடியாது. அங்கே எவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்க படத்தை எடுத்து போடுவாங்க. அதற்கப்புறம் வந்து பெரிய பெரிய புகைப்படங்களை போட்டுட்டு இருந்தாங்க. அது அவ்வளோ எஃபெக்டை கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த அந்த காலகட்டங்களில் பொதுக்கூட்டங்கள் நடக்கும். எம்ஜிஆர் வராரு, எம்ஜிஆர் வராருன்னுவாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது என்னென்னா, எம்ஜிஆருக்கு வந்து பத்து மணிக்கு, இரவு பத்து மணிக்கு மதுரையில் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி இந்த மைதானத்தில் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பத்து மணி ஆகும், எல்லோரும் எட்டு மணி ஏழு மணிக்கே வந்து உட்காந்துருவாங்க. இடம் பிடிச்சி உட்காந்தா பத்து மணி ஆகும், பன்னெண்டு மணி ஆகும், ஒரு மணி ஆகும், ரெண்டு மணி ஆகும், மூணு மணி ஆகும். காலையில் விடிஞ்சே போயிடும். எம்ஜிஆர் அடுத்த நாள் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வருவார், இல்லை பன்னெண்டு மணிக்கு வருவார். அது வரைக்கும் அந்த கூட்டம் இருக்கும், கலையும் போகும், பாத்ரூம் போவாங்க, வருவாங்க, கடலையை வாங்கி தின்னுட்டு அங்கேயே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி கலைஞர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ப பன்னெண்டு மணி நேரம்லாம் லேட்டாக வர மாட்டார். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் லேட்டாக வருவாங்க. ஒம்பது மணிக்கு ஷெட்யூல் பண்ணாங்கன்னா பத்தாகும், பதினொன்றாகும், ஏதோ வந்து கொண்டு இருக்கிறார், ஏதோ வந்து வந்து விட்டார் அருகே வந்து விட்டார், இன்னும் சில நேரத்தில் சில மணி நேரத்தில் சில நிமிடங்களில் இந்த கூட்டம் துவங்கிவிடும், தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டு இருந்தால் ஒரு ஒம்பது மணின்றது பதினோரு மணிக்கு வந்து பேச ஆரம்பிப்பார். அப்புறம் எல்லாம் ஒரு ரெண்டு மணிக்கு கலைஞ்சு போயிடுவாங்க. அதற்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற காலத்துலேயும் அதே மாதிரி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் லேட் ஆகும். ஒம்பது மணின்னு போட்டாங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் வருவாங்க. அது வரைக்கும் அப்படியே தூங்கி விழுந்துட்டு உட்காந்துருப்பாங்க மக்கள். அப்புறம் பார்த்தோன்னே உற்சாகம் அடைஞ்சு பார்த்துட்டு போவாங்க. இது ஒரு காலகட்டம். இது வந்து நேரில் பார்த்தா மட்டும்தான், நேரில் கேட்டால் மட்டும்தான் பேச்சுக்களை கேட்க முடியும், கூட்டத்தை பார்க்க முடியும், அந்த தலைவர்களை பார்க்க முடியுன்ற ஒரு காலம் இருந்ததா. அதற்கப்புறம் டிவி உள்ளே வந்ததா. டிவி உள்ளே உள்ளே வந்தவுடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டிவியில் பேட்டி, நேருக்கு நேர் பேட்டி, அதே மாதிரி பேட்டிகளை கொடுப்பது, இந்த மாதிரி வரும்போது என்னென்னா அவர்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து மக்களிடம் இந்த டிவி வாயிலாக சொல்லிடுவாங்க. என்ன அப்போ சொல்லும்போது என்னென்னா நேராக ஒரு ஒரு தலைவரை டிவியில் பார்த்த மாதிரியும் ஆச்சு, அவர் சொன்ன கருத்துக்களை கேட்ட மாதிரியும் ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா இந்த பொதுக்கூட்டங்கள் போ அந்த பிரச்சாரத்துக்கு போவாங்க, அப்படி வேன் பிரச்சாரமாகவே முடிச்சுட்டு வந்துடுவாங்க, ஷெடியூலை லேட் பண்ணாமல், சரிங்களா. அதற்கப்புறம் என்னென்னா எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஆர்டர் போட்டுச்சு, பத்து மணிக்கு மேலே பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, ஒரு நிமிஷம் நடத்தினா கூட தேர்தல் விதிமுறைகளை வைத்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சேஷன் கொண்டு வந்தார். சேஷன் கொண்டு வந்தோன்னே என்னென்னா அப்புறம் எல்லாருமே ஷார்ப்பாக, அப்போ எம்ஜிஆர் இருந்துட்டார், எல்லோரும் இருந்தார், கலைஞர் இருந்தார். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக கூட்டம் நடக்கும். சில நேரம் தலைவர் உள்ளார லேட்டானால் கூட ஒரு ஒம்பதே முக்காலுக்கு வந்தால் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிடுவாங்க. இப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்கப்புறம் டிவி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, உலகம் சுருங்கி விட்டது. அதாவது எங்கே நீங்கள் என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் அதை லைவாக காட்டக்கூடிய வசதிகள்லாம் இப்போ வந்துருச்சு, அவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கப்போ தான் நம்ம ஜி புது பிளானாக ஒன்று போடுறாரு. என்ன பிளான் போடுறாரு அப்படின்னா, இப்போ லோக்கலில் இந்தியாவில் பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பு இருக்குது. ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போய் ஒரு பொதுக்கூட்டம் போடணும்னா ஆளை திரட்டணும். இப்போ தமிழ்நாடு, கேரளா போன்ற இடத்துலலாம் கூட்டம் கூடாது. ஜிஏ வந்தால் கூட பெரிய பிளான் பண்ணி ஒரு இருபது நாள் அதுக்காக வேலை பார்த்து பல ஊர்கள்லேருந்து லாரி பஸ்ஸில் எல்லாம் காசை கொடுத்து ஆளை கூட்டு வந்து தான் நிறுத்தணும். ஜி வந்து பேசும்போது ஒரு பத்தாயிரம் பேர்னாலும் இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் பேர்னாலும் இருக்கணும், இல்லைன்னா அசிங்கமாயிரும். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் அது ரொம்ப ரிஸ்க்கு. தமிழ்நாட்டில், கேரளாவில் கூட்டம் போடுறது. இன்னும் சில மாநிலங்களில் கூட்டம் போட்டால் கூட்டம் வராது. உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தா அவர்களுக்காக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் கூடுவாங்க. ஆனால் மித்த மாநிலங்களில் அப்படி ஆகாது. அப்போ ஜி வந்து ஒரு பிளானை போடுறாரு. என்ன பிளான் போடுறாரு அப்படின்னா, எங்கே இருந்தாலும் லைவ் பண்ணலாம்ல, அப்போ வந்து வெள்ளைக்காரனே நம்மளை பாராட்டுறான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்டுட்டு இந்த எலெக்ஷன் வரைக்கும் ஒரு அஞ்சு நாடுகளுக்கு போய் அவங்கள வரவேற்க சொல்லி ஏன்னா போகணும் அப்படின்னா அங்கே போய் அங்கே வந்து ஈஸியாக இந்த வேலைகள் முடிஞ்சிடும், இலவசமாக கூட்டம் வரும். ஏன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள்லாம் இப்போ காஞ்சி போய் கிடப்பான், பொழுது போகாமல் இருப்பான், எப்போயாவது ஹிந்தி படம் வரும், இந்த படம் வரும், இப்படி பார்த்துட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான நம்ம நாட்டை சேர்ந்த பிரதமர் வந்திருக்காரு அப்படின்னா அதை ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க, எல்லாரும் வருவாங்க. அவர் வந்து ஜீன்றதுக்காகவோ இல்லை அது பாரதிய ஜனதா கொள்கை பிடித்தவர்கள்னு கிடையாது. அங்கே போய் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் நம் நாட்டு பிரதமர் வந்திருக்காருன்னா ஒரு கூட்டம் கூடிடும், அதுக்கு செலவு இருக்காது. இதை வச்சு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை வச்சு நீங்கள் வந்து நம்ம தூதரகத்தில் சொல்லி அப்படி இப்படின்னு இது பண்ணாலே போதும், ஒரு கூட்டத்தை கூட்டிடலாம், ஒரு ஐயாயிரம் பேர். அதுவே வந்து வெளிநாட்டில் பிரம்மாண்டமாக இருக்கும். அதே அந்த நாட்டுக்காரன் மிரண்டு போயிடுவான். இப்படி இருக்கும்போது அப்போ அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி அங்கே போய் வந்து சர்வதேச அளவில் ஒரு பில்டப்பை கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, லைவாக இங்கே காட்டும்போது, ஓ ஆஸ்திரேலியாவில் இவருக்கு இவ்வளோ மரியாதையா, அமெரிக்காவில் இவ்வளோ மரியாதையா, இப்போ ஸ்பெயினில் இவ்வளோ மரியாதையா, இதில் இவ்வளோ மரியாதையான்னு சொல்லி காட்டும்போது இப்படி ஒரு திட்டம் போடப்படுது. அந்த திட்டத்தின்படி எங்கெல்லாம் அதிகமாக நம்ம இந்தியர்கள் வெளிநாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டில் கு குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூடுற மாதிரியான இட இட நாடுகளில் நம்ம கூட்டத்தை போட்டு அந்த நாடுகளை நம்ம வரவேற்கிற மாதிரியான ஒரு செயல்பாட்டுக்கு நம்ம வரணும். வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சும்மா ஒருத்தன் கூடுவானா? அப்போ என்ன பண்ணுவான்னா, இப்போ நம்ம வந்து நம்ம ஊரில் எல்லாம் நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்போ ஊரில் எல்லாம் வந்து ஏதோ கோயில் திருவிழா நடக்கும், ஒரு பத்தாயிரரூவா டொனேஷன் எழுதுகிறாள்னா நோட்டீஸில் பேர் போட்டுருவாங்க. ஏன்னா அவர் ஒரு பத்தாயிரரூவா நோட்டீஸ் அடிக்கிற காசு கொடுத்துருவார், போஸ்ட் அடிக்கிற காசு கொடுத்துருவார். அவரை போட்டு அண்ணன் அவர்களே வருக வருகன்னு போட்டிங்கன்னா அவர் கோயில் கோயிலுக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுப்பாரு. பையங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ஈட்ஸ் நடத்துனா அதுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுப்பாரு. ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணுவார். உடனே அவரை பெரிய பில்டப் ஆக்கி மிகப்பெரிய தலைவர் மாதிரி போஸ்ட் அடித்து வச்சுருவாங்களே. இதே தான் சர்வதேச அளவுலையும். அப்போ வந்து ஜியை வந்து அழைக்கணும். அழைக்கணும்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் சொல்லி இவர் அழைக்க வைப்பாங்க. அழைக்க வச்சா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இவர் எதுக்கு நாங்கள் அழைக்கணும், இவர் எதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அதுக்கு தான் வியாபாரம். ஆயிரக்கணக்கான கோடிகளில் அவர்கள் நாட்டு பொருளை வாங்குவதற்கு ஆர்டர் கொடுக்கறது. கொடுத்துட்டு அவர்கள் வந்து அப்போ வந்து என்ன ஆகும், ஒரு வியாபாரி, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நகை கடைக்கு போனீங்கன்னா கூட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தூக்கி வச்சுருவான். ஏன்னா நம்ம கஸ்டமரு வராரு, அவர் ஒரு ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்குவார். இப்போ ஒரு கார் ஷோரூம் போகிறீங்க, விசாரிக்க போகிறீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வரும், தண்ணி வரும், உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வரும், டீ வரும், எல்லாமே வரும். ஒரு கவனிப்பு கவனிப்பாங்க இல்லையா? ஏன்னா நீங்கள் ஒரு பொருளை அவர்கள்ட்ட வியாபாரம் பண்ண போகிறீங்க, வாங்க போகிறீங்க காசு கொடுத்து, அப்போ அவர்கள் உங்களை சிறப்பாக கவனிப்பாங்க. அந்த வகையில் தான் ஜி அமெரிக்கா போ போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அங்கே பெரிய அளவில் ட்ரோன்களை வாங்குறார். ஏன்னா ஒரு ட்ரோனோட விலை வந்து எண்ணூற்றி ஐம்பது கோடி, சரியா? அப்போ வந்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு வந்து அவர் வந்து ட்ரோன் இருபத்தைந்தாயிரம் கோடிக்கு ட்ரோன் வாங்குறாரு. அப்போ வரவேற்காமல் என்ன பண்ணுவாங்க? அதை வந்து பிரச்சாரமாக பயன்படுத்துவது. அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை லைவாக இங்கே காமிக்கும் போது, ஓ இந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், அவர்களுக்கு பிஸ்னஸும் கொடுத்துறது, நமக்கு ட்ரோன் வாங்கின மாதிரியே ஆச்சு. அதே மாதிரி அவர்கள் புகழை வந்து புகழ வைத்து அதை வந்து இது பண்ணால் அதை அவர்கள் நல்லா பண்ணுவாங்க. எப்படின்னா, நம்ம கஸ்டமரு வந்திருக்காரு, இவ்வளோ காசை கொடுக்குறாரு, அவரை கூப்பிட்டு ஒரு என்ன பார்லிமெண்ட்டில் பேச வைக்க போகிறோம், இது பண்ண போகிறோம், அவங்க லைவ் பண்ணிக்குவாங்க, அவங்க அதை காய மாங்காயை பறிச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி அது நடந்ததா? இது பெரிய அளவில் ஒரு இதை கொடுத்தது. இதை வந்து ட்ரையல் எங்கே நடந்துச்சுன்னா ஆஸ்திரேலியாவில். இப்போ ஆஸ்திரேலியா பிரதமரை கூப்பிட்டு அவர் கையே இவர் தூக்கி காட்டுவார். என்னமோ அவருக்கு வந்து ஆஸ்திரேலியா மக்களுக்கு ஆஸ்திரேலியா பிரதமரை பற்றி தெரியாத மாதிரியும், இவரை கை தூக்கி காமிச்சதுக்கப்புறம் தான் அவர் புகழடைகிற மாதிரியும் ஒரு சீனை போட்டாங்க இல்லையா? போட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் கூடினாங்க ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் பயங்கரமாக இதுக்கே ஆள் செட்டப் பண்ணுவாங்க. இப்போ இந்த கச்சேரிகள் இந்த சில ஃபங்க்ஷன்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் ஆளே ஒரு நாலு பேர் உட்கார வச்சுக்குவான். உட்கார வச்சுட்டு என்னன்னா திடீர்னு ஒரு நாலு பேர் கை தட்டினான்னா எல்லாரும் கை தட்ட ஆரம்பிச்சிடுவான். அந்த மாதிரி வந்து வந்தே மாதரம், அது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் கத்துனான்னா எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிடுவாங்கல்ல. இது நம்ம அந்த ஹியூமன் கேட்டல்ஸோட வழக்கம். ஸோ அந்த வகையில் ஆனால் சில ஒரு ட்ரையல் பார்த்தாங்க ஆஸ்திரேலியாவில், அது கொஞ்சம் சக்ஸஸ் ஆச்சு. ஆஸ்திரேலியாவில் பாருங்கள் நம்ம பிரதமருக்கு எவ்வளோ மரியாதை அது இதுன்னு சொல்லி ஒரு பில்டப்பை கொடுத்தாங்களா. இதை தொடர்ந்து தான் அமெரிக்காவில் நடந்துச்சு. அங்கே ஒரு ஒரு வியாபாரத்தை பார்த்துட்டு வந்தார். இருபத்தஞ்சாயிரம் கோடி நம்ம இந்திய காசை கொடுத்து ட்ரோனை வாங்கிட்டு வந்தார். அது அவர்களுக்கு பெரிய லாபம். இப்போ அடுத்து ஜி வந்து எங்கே போக போகிறாரு அப்படின்னா ஃப்ரான்ஸுக்கு போக போகிறார். ஃப்ரான்ஸில் வந்து பிரச்சாரம், ஃப்ரான்ஸ் எப்படிலாம் வரவேற்பு கொடுக்குது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த இந்த மூணாவது திட்டத்தை வந்து மிக பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு முடிவு பண்ணார். அப்போ ஃப்ரான்ஸ் கவர்மெண்ட் ஏற்கனவே நம்மளை கழுவி ஊற்றிருக்கு. இந்த ரஃபேல் விமானம் வாங்கின விவகாரத்தில் ஏற்கனவே இது அப்படியாச்சு இது இப்படியாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கழுவி ஊற்றிருக்கு. மேக்ரோனே கூட அறிக்கை கொடுத்துருக்காரு அந்த காலகட்டத்தில். அப்புறம் திருப்பி அவரை கூல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. உங்கள்கிட்ட வியாபாரம் பார்க்குறோம், நீ எங்கள் பொழப்ப கெடுக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும், நாங்கள் வேறு இடத்துல வாங்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னோடனே கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டாங்களா. இப்போ மேக்ரோனை வைத்து இப்போ அங்கேயும் சலசல போயிட்டுருக்கு, இந்த கலவரங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா, இதை சரி பண்ணணும், மக்களை கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்றக்காக இவருக்கு ஸ்பெஷல் அழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ ஜி வந்து ஃப்ரான்ஸுக்கு போக போகிறார். சரி, ஃப்ரான்ஸுக்கு போக போகிறாரு, எதுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரஃபேல் விமானங்கள் நம்ம ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணோம் இல்லையா, அது அது போக இன்னும் வந்து போர் தளவாடங்களை ஏற்றி செல்லக்கூடிய அந்த பெரிய விமானங்கள் இருக்குது, இதையும் நம்ம அவங்கள்ட்ட வாங்கியிருக்கோம். இப்போ இந்த வித்தையை எப்படி காட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்கள், இதோட பிளானை மட்டும் பாருங்கள். இப்போ வந்து ஜி அங்கே வரும்போது என்ன, அங்கே வந்து என்னென்னா தேசிய விழா ஒன்று நடக்க போகுது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் அவர்கள் வந்து அவர்கள் சுதந்திரம்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அங்கே வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் சில பல விஷயங்கள்லேருந்து அவர்கள் வந்து சுதந்திரம் பெற்று ஒரு பெரிய ஒரு இதாக பண்ணுறாங்க. அதை தேசிய நாளாக அவங்க கொண்டாடுவாங்க வருஷம் வருஷம். அந்த தேசிய நாளை கிட்ட நெருங்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, டக்குனு எங்கள் ஜியை கூப்பிடுங்க, நாங்கள் ஒரு வியாபாரத்தை பார்த்துறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவர்களும் சரி தேசிய நாள் அன்றைக்கி யாராவது வந்து வியாபாரம் பார்த்தா நல்லது தானே அப்படின்னோடனே ஜியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே இவங்க ஒரு பிளானை சொல்கிறாங்க. என்னென்னா, எங்கள் இராணுவமும் உங்கள் இராணுவ வீரர்களும் சேர்ந்து ஒரு ஒரு பரேட் நடத்தணும், அதே மாதிரி உங்கள்கிட்ட வாங்கின ரஃபேல் விமானம் இருக்குல்ல, இதை நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் சாகசம் பண்ணி காட்டுறோம் அப்படி இப்படின்லாம் ஒரு பில்டப்பை கொடுத்து, யார் அவன்கிட்ட வாங்கின விமானத்தை அவன் பயிற்சி கொடுத்து நமக்கு நம்ம ஆட்களை அனுப்பியிருக்கான், நம்ம அவனுக்கு காசை கொடுத்து விமானத்தை வாங்கியிருக்கோம், அதை வந்து அவன்கிட்டயே பார்த்தீங்களா எப்படி நாங்கள் ஓட்டுறோம், எங்கள் ஆளுங்க எப்படி அவங்க ரஃபேல் விமானத்தை ஓட்டுறாங்கன்ற மாதிரி இது எவ்வளோ பெரிய கேலி கூத்து பார்த்தீங்களா. இது மாதிரி ரெண்டு ரஃபேல் விமானம் அங்கே போயிடுச்சு, ஏற்கனவே போய் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பெரிய தளவாடங்களை ஏற்றிக்கொண்ட ரெண்டு விமானமும் போயிருக்கு. அதுபோக நம்ம இராணுவ வீரரையும் கொஞ்சம் பேரை ஏற்றி கொண்டு போய் அங்கே இறக்கி விட்டாங்க. அவர்கள் வந்து ஃப்ரெஞ்சு இராணுவத்தோடு சேர்ந்து ஊர்வலங்கள் அந்த அந்த மார்ச் பாஸ்ட் பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜி வரும்போது பிரம்மாண்டமாக இப்போ இது எப்படி ஃபோக்கஸ் பண்ணப்படும், அந்த பிரெஞ்சு இராணுவத்துடன் இந்திய இராணுவம் இணைந்து ஜிக்கு வரவேற்பு, அதே போல் ரஃபேல் விமானத்தை வைத்து சாகச காட்சிகள், இப்படிலாம் ஒரு வந்து ஒரு ஒரு திரைப்படம் மாதிரி அந்த இதுலலாம் டென்ட்டெல்லாம் போட்டு ஆட்டோவில் கத்திக்கிட்டே போவாங்கல்ல, இந்த மாதிரி வருகிறார், இவர் வருகிறார், அவர் வருகிறார், இந்த நடக்க போகுது, இது நடக்க போகுதுன்னு அந்த அந்த கரிகாலன் ஒன்று கிரிகாலன் சொல்லி வடிவேல் பண்ணுவா பாருங்க. இப்போ ஷோ ஆரம்பிக்க போது அதுன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு இது பண்ணலாம் பண்ணுவாங்க இல்லை, அதை போன்ற ஒரு விஷயம்தான் இப்போ அங்கே நடக்க போகுது. இது சரி. அப்புறம் அவர்கள் ஏன் கூப்பிடணும் இவரை? அவர்களுடைய தேசிய விழாவுக்கு ஜி நம்ம ஜி ஏன் கூப்பிட்றாங்கன்னு வேணும்ல. அங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. மேலும் சில பல ரஃபேல் விமானங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாரு ஜி அங்கே போய். இதுதான் மேட்ரு, புரிஞ்சுங்களா? இப்போ அங்கே போனார், ட்ரோன் வாங்கினார், பாராட்டினாங்க, கை தட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி இங்கே போகிறாரு, ரஃபேல் இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்க போகிறாரு. அது இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய ஆர்டரை கொடுத்து அது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடியை கொடுத்துட்டு வருவார். கொடுக்கும்போது அவர்கள் கை தட்டுவாங்க. இதை வந்து இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஃபோக்கஸாக ஜிக்கு அப்படி வரவேற்பு இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பல வெளிநாடுகளில் வந்து அவரை வரவேற்கிறாங்க, அவர் கை தட்டுறாங்க, பாராட்டுறாங்க, இவ்வளோ வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. நம்ம இந்திய மக்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஜி உலகத் தலைவராக உருவெடுத்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்து அவரை இது பண்ணுறீங்களா அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து இங்கே உள்ள டிவி சேனல் பேப்பருக்கெல்லாம் விளம்பரங்களை கொடுத்து இவர்கள் வந்து அந்த டீலிங்கை பற்றி எதுவுமே போட மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜி அப்படி வரவேற்பு இங்கே வந்தார், மேக்ரோன் வந்து வாசல் வரைக்கும் வரவேற்றார், அவர் மனைவியே வந்து ப்ரெட்டு சுட்டு கொடுத்தாங்க, ரொட்டி சுட்டு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அமெரிக்காவில் கதை விட்டாங்க. யாருன்னா பைடனோட மனைவி மேற்பார்வையில் வந்து இவருக்கு வந்து உணவு தயாரிக்கப்பட்டது. அந்த அம்மாவுக்கு என்ன ரொட்டினா என்ன, சப்ஜி சால்னானா என்னன்னு தெரியுமா? தெரியாது. அந்த அம்மா ப்ரெட்டோ வேறு ஏதாவது பீஸா பர்கர்னு சாப்பிட்டு வளர்ந்தம்மா. அது ரொட்டி சுடுறது எப்படின்னு தெரிஞ்சால் தானே ஒருத்தர் சூப்பர்வைஸே பண்ண முடியும். என்ன சுடுறாங்கன்னு அந்த அம்மா வந்து வேடிக்கை பார்த்துருக்கு, இது என்னடா என்னத்தையோ போட்டு புரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. அதை ஒரு பில்டப் கொடுத்து இங்கே உள்ள மீடியாலாம் பைடனுடைய மனைவி மேற்பார்வையில் ஜிக்கு உணவு தயாரிக்கப்பட்டது, அது தயாரிக்கப்பட்டது, எதெல்லாம் வந்து நியூஸ் ஆக்க முடியும், எதெல்லாம் பில்டப் கொடுக்குமோ எல்லாத்தையும் கொடுத்தாங்கல்ல. அதே மாதிரி ஃப்ரான்ஸில் விரைவில் பல பில்டப்புகள் வெளியே வரும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஜியை வாழ்த்துங்க, வரவேறுங்க, ஜிக்கு வாக்களிங்க, ஜியை வந்து பிரதமராக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் பாடு எப்படின்றத நீங்களே பார்த்துக்குங்க. அப்படி தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஏன்னா விரைவில் வந்து ஜி வந்து ஃப்ரான்ஸ் போகிற காட்சிகள் உங்களுக்கு எல்லாம் லைவ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் இங்கே எல்லாம் செட்டப்லாம் ரெடி, இங்கே உள்ள மீடியா எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து லைவ் வரும், பார்த்து ரசித்து சந்தோஷமாக இருங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.